ஆர்மேனிய காட் உள்நாட்டில் அர்மானி காட் என்று அழைக்கப்படும் ஹூக்ளி ஆற்றங்கரையில் அதன் அழகாக வடிவமைக்கப்பட்ட வார்ப்பிரும்பு அமைப்புடன் உள்ளது. பழைய ஹௌரா பாலத்தை ஒட்டிய மல்லிக் பஜார் பூ மார்க்கெட் தவிர ஆற்றின் ஓரத்தில் காட் அமைந்துள்ளது. புண்ணிய நதியில் உள்ள மற்ற மலைத்தொடர்களைப் போலவே இங்கும் மக்கள் நீராடவும் பக்தர்கள் வழிபடவும் வருவார்கள். EIR நிறுவனத்தால் நடத்தப்படும் சில நன்கு விரும்பப்பட்ட பொது போக்குவரத்து சேவைகளை இயக்கவும் உதவியது. ஆகஸ்ட் 15, 1854 முதல் நிறுவனம் EIR poly, செலம்பூர் மற்றும் சந்தர்நகர் ஆகிய இடங்களில் ஹவுரா மற்றும் ஹக்லி இடையே ஒரு வழக்கமான சேவையை காலை ஒரு மாலை ஒரு வழக்கமான சேவையை நடத்தியது. முதல் வகுப்பில் ரூ. 3 முதல் மூன்றாம் வகுப்புக்கு 7 அணா வரை கட்டணம் இருந்தது. பிரதான முன்பதிவு அலுவலகம் ஆர்மேனியன் காட் ஆகும். மேலும் எதிர்க்கரையில் உள்ள ஸ்டேஷனுக்கான படகுக்கு கட்டணம் வசூலிக்கப்பட்டது. பயணிகள் படகு சேவைகள் தவிர கச்சார், சுந்தர்பான் டெஸ்பாட்ச் ஸ்டீமர்கள் ஆர்மேனியன் காட்டில் நிறுத்தப்பட்டுள்ளன. அதே சமயம் அஸ்ஸாம் சுந்தர்பன் கப்பல்கள் ஜகர்நாத் காட்டில் இருந்து வேலை செய்கின்றன. ஹூக்ளி நதி ஆங்கிலத்தில் ஹூக்ளி அல்லது ஹுக்ளி என உச்சரிக்கப்படுகிறது அல்லது புராணங்களில் கங்கா அல்லது கடிகங்கா என்று பிரபலமாக அழைக்கப்படுகிறது. இது கெரியாவுக்கு அருகில் எழும் ஒரு நதியாகும். இது பஹரம்பூர் மற்றும் முர்ஷிதாபாத்தில் உள்ள பலாஷிக்கு வடக்கே அமைந்துள்ளது. இது கங்கையின் மேற்குப் பங்கீடாகும். கங்கையின் முக்கிய பாதை பத்மாவாக வங்காளதேசத்தில் பாய்கிறது. 1960கள் மற்றும் 1970களின் முற்பகுதியில் ஃபராக்காவில் கட்டப்பட்ட மனிதனால் உருவாக்கப்பட்ட கால்வாய் கங்கையை மால்டா வழியாகவும் பாயும் ஹூக்ளியுடன் பாகீரதி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த ஆறு மேற்கு வங்காளத்தின் கீழ் டெல்டா மாவட்டங்கள் உள்ளடக்கிய ரார் பகுதி வழியாக வங்காள விரிகுடாவை சந்திக்கிறது. ஆற்றின் மேல் கரையோரப் பகுதி பாகீரதி என்றும் கீழ் கரையோரப் பகுதி ஹூக்ளி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த ஆறு மேற்கு வங்காளத்தின் கீழ் டெல்டா மாவட்டங்களை உள்ளடக்கிய ரார் பகுதி வழியாக வங்காள விரிகுடாவை சந்திக்கிறது. ஆற்றின் மேல் கரையோரப் பகுதி பாகீரதி என்றும் கீழ்க்கரையோரப் பகுதி ஹூக்ளி என்றும் அழைக்கப்படுகிறது. ஹூக்ளியில் வடியும் பெரிய மற்றும் சிறு ஆறுகளில் வடக்கே அஜய், ஃபல்கு, ஜலங்கி மற்றும் கர்னி மற்றும் தெற்கில் ரூப்நாராயண், மயூரக்ஷி, தாமோதர் மற்றும் ஹல்டி ஆகியவை அடங்கும். பஹரம்பூர், கல்யாணி, திரிபேணி, சப்தகிராம், பந்தேல், ஹூக்ளி, சந்தன்கர், ஸ்ரீராம்பூர், பாரக்பூர், ரிஷ்ரா, கொன்னகர், உத்தரபாரா, திதாகர், கமர்ஹத்தி, அகர்பரா, பராநகர், ஹவுரா, கொல்கத்தா மற்றும் உலுபேரியா ஆகிய முக்கிய நகரங்கள் ஹூக்ளியின் கரையில் அமைந்துள்ளன.
இந்தியாவின் மேற்கு வங்காளத்தின் தலைநகரான கொல்கத்தா மாநகரில் அமைந்துள்ள ஹவுரா பாலம், அதாவது ஹவுரா பிரிட்ஜின் இரவு காட்சி நீங்கள் காணலாம். ஹவுரா பாலம் என்பது இந்தியாவின் மேற்கு வங்காளத்தில் உள்ள ஹூக்ளி ஆற்றின் மீது ஒரு சீரான எஃகு பாலமாகும். 1943ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த பாலம் முதலில் புதிய ஹவுரா பாலம் என்று பெயரிடப்பட்டது. ஏனெனில் இது ஒரே இடத்தில் உள்ள இரட்டை நகரங்களான ஹவுரா மற்றும் கொல்கத்தாவை இணைக்கும் பாண்டூன் பாலத்தை மாற்றியது. அவை ஒன்றோடொன்று எதிர்க்கரையில் அமைந்துள்ள 14 ஜூன் 1965இல் முதல் இந்திய மற்றும் ஆசிய நோபல் பரிசு பெற்ற வங்காள கவிஞர் ரவீந்திரநாத் தாகூரின் நினைவாக இது ரவீந்திர சேது என பெயரிடப்பட்டது. இது இன்றும் ஹவுரா பாலம் என்று அழைக்கப்படுகிறது. கொல்கத்தாவில் ஒரு சின்னமான அடையாளமாக ஹவுரா பாலம் ஹூக்ளி ஆற்றின் மீது ஒரு பெரிய இரும்பு பாலமாகும். இது உலகின் மிக நீளமான கான்டிலீவர் பாலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ரவீந்திர சேது என்று அழைக்கப்படும் இது ஹவுராவையும் கொல்கத்தாவையும் இணைக்கிறது. இது தினசரி 1,00,000 வாகனங்கள் மற்றும் எண்ணற்ற பாதசாரிகளை சுமந்து செல்கிறது. அதன் கட்டுமானத்தின் போது மூன்றாவது நீளமான கான்டிலீவர் பாலம் ஹவுரா பாலம் உலகின் ஆறாவது நீளமான பாலமாகும். ஹவுரா பாலத்தின் முழு எஃகு கட்டுமானமும் நட்ஸ் மற்றும் போல்ட்டுகளுக்கு பதிலாக ரிவெட்டுகளை பயன்படுத்தி கட்டப்பட்டது. இந்த சின்னமான அம்சம் நாட்டின் மற்ற எல்லா பாலங்களிலிருந்தும் தனித்து நிற்கிறது. ஹவுராவிற்கும் கொல்கத்தாவிற்கும் இடையில் மிதக்கும் பாலம் என்று அழைக்கப்படும் ஒரு பாண்டூன் பாலம் 1800களில் கட்டப்பட்டது. ஒரு கான்டிலீவர் பாலம் ஆதரவுக்காக தூண்களையோ கேபிள்களையோ பயன்படுத்துவதில்லை. அதற்கு பதிலாக இரு முனைகளிலும் உள்ள கோபுரங்களிலிருந்து நீரின் மேற்பரப்பிற்கு இணையாக உள்நோக்கி நீட்டிய கைகளை கொண்டுள்ளது. ஹவுரா பாலம் கூடுதலாக இரண்டு கான்டிலீவர் கைகளுக்கு இடையில் இடைநிறுத்தப்பட்ட ஒரு மைய இடைவெளியை கொண்டுள்ளது.
திரும்ப எடு, திரும்ப எடு.
இது காத்து. கடைசியா அவுரா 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 பிரிட்ஜ்.